ரெடி. இப்போ போட்டு
போட்டுருவேடா நீ.
பேசும்போது சார்.
வாங்கிக்க.
யார் மைக்கிடா?
நான் சொல்றேன்.
அதாவது இன்னும்
ரெடியாப்பா?
ரெடிண்ணா, ரெடி.
சரி, சீக்கிரம் போடு.
ரெடியா? ஆ சார்.
ஓகே, பேசலாமா? இனிமே தான் ஸ்கூல்லாம் திறக்க போகுது. மெடிக்கல் சீட்டுக்கான அட்மிஷன் ரிசல்ட்டு வரப்போகுது. ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல் சீட் ரிசல்ட் வரும்போது அந்த டாக்டர் இது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சில பேர் மனம் உடைந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது வருஷா வருஷம் நம்ம பார்த்துட்ருக்கோம். எனக்கு ரொம்ப ஆசை, இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேரோட மைண்ட் செட் மாறணும். இந்த படத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், உயிரை காப்பாற்றுற மெடிக்கல் சீட் கிடைக்கலன்னு உயிரை விடலாமா? இது யோசிங்க. நீங்கள் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறது உயிர் காப்பாற்றுற ஒரு ப்ரொஃபஷன் தானே. அது கிடைக்கலன்னு நாங்களே உயிரை விடணும்னா உயிருக்கு என்ன வேல்யூ? அப்போ வெறும் டிகிரி, அந்த டிகிரி, அந்த காலேஜ், இதில் சேரணும், அதில் சேரணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வந்து ரொம்ப ரியாலிட்டிக்கு வாங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. உங்களுக்கு இந்த school அனுபவத்துலேருந்து ஒரு டேலண்ட் உருவாகிருக்கும், அதுக்கான கோர்சஸ் இருக்கும், அதுக்கான ஃப்யூச்சர் இருக்கும். அந்த மைண்ட் செட்டுக்கு வரணுங்கிற ஒரு தீவிரத்தன்மையோட தான் நாங்கள் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதனால தான் இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே ஸ்கூலில் ஒரிஜினலாக படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், இந்த வெற்றி தோல்விங்கிற மைண்ட் செட்டு தான் எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் இந்த படத்தில் நான் சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம ஜென்ரலாக நியூஸ் என்ன சொல்கிறோம், ஒரு பொண்ணை கத்தியால் குத்தி கொண்டுட்டான், ஐயோ அந்த பொண்ணு பாவம், அவர் செத்து போயிட்டா ஐயோ பாவம், சோகம், விரக்தி, கவலை, இப்படியே நம்ம நியூஸ் எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்க போகிறோம்? ஏன் இது நடக்குது? அதுக்கு ஒரே பேஸ், நான் ஜெயிக்கிறேன்னா தோக்குறேனான்னு ஒரு ரெண்டு வரி இருக்கு தெரியுங்களா, உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு எல்லாருக்கும்.
என்ன ஜெயிக்கிறது தோக்குறது அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இது ஒரு பயங்கரமான பிரெயின் வாஷ். 3 பேர் 1 2 3க்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற 90 பேருக்கு டேலண்ட் இல்லையா? சூப்பர் சிங்கர்ல 3 பேர் செலக்ட் ஆனாங்களா, மற்றவங்களாம் நல்லா பாடலையா? என்ன ஸ்போர்ட்ஸ்ல வந்து 1 2 3 3 பேர் கோல்டு மெடல் வாங்கினா மிச்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓடுறதுக்கு கால் கை வேலை செய்யலையா? ஏன் இந்த ஒரு 1 2 3ங்கிற அந்த ஒரு இடம், வெற்றி தோல்விங்கிற அந்த ஒரு கான்செப்டை பிடிச்சிட்டு இருக்குங்க? எல்லாருக்கும் டேலண்ட் இருக்கு, எல்லாருக்கும் திறமை இருக்கு. உங்க லைஃப்ங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் கான்ட்ரிபியூஷன், EC. லைஃப்பை ஈஸியாக எடுத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு தான் என் தலைவன் இசைஞானி இளையராஜா சார் வந்து கம்பேரிசன் பண்ணாமலே ஈகோவை பார்க்கலனா தான் நீ பாஸ். வெறும் பாஸு, நான் 10th pass, +2 பாஸ்னா அப்புறம் பெரிய சர்ஜியன் டாக்டர் தற்கொலை பண்ணிக்கிறாரு, பெரிய தொழிலதிபர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. எல்லாம் பாஸ் பண்ணீங்கல்ல ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம், ஏன் வாழ்க்கையே பாஸ் பண்ணிட்டு போறீங்க? என்ன நடந்துச்சு உங்களுக்கு? எங்க மிஸ் ஆனீங்க லைஃப்ல? ஒரே விஷயம்தான், திரும்ப திரும்ப நீ ஜெயிச்சியா தோத்தியா, சொந்த வீடு வாங்கிட்டியா வாங்கலையா, உன் லவ் மேரேஜ் சக்சஸா ஃபெயிலியரா, இப்படியே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு எல்லாருக்கும் லைஃப்ல ஜெயிச்சா தாண்டா லைஃப்ங்கிற மாதிரி ஒரு பிரெயின் வாஷ் இருக்கு. அது ஸ்கூல்ல ஆரம்பிச்சு காலேஜில் போய் கம்பெனில போய் அரசியல்ல போய் குடும்பத்துல போய் எல்லா இடத்தையும் பரவிட்டு இருக்கு. யாரோ ஒரு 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 மன்னர் ஜெயிச்சாருன்னா எத்தனை பேர் செத்தாங்க அந்த சிப்பாய்கள்? எந்த மதம் ஜெயிச்சது? எத்தனை பேர் குண்டு வெடிப்புல சாவுறாங்க? கேட்டா எந்த ஒரு மதம் ஜெயிக்கிறது யாராவது கண்ணால பார்த்திருக்கீங்களா? அதுக்கு தான் no caste no religion certificate இந்த படத்தை நாங்கள் சொன்னோம். என்னைக்காவது ஒரு மதம் வந்து நின்று நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லித்தா இல்ல, உங்க மனசுக்குள்ள ஜாதி ஜெயிக்குது மதம் ஜெயிக்குது, எங்க ஜெயிச்சது அது? எங்க தோத்தது அது? என்னைக்கும் ஜாதியும் ஜெயிக்கல மதமும் ஜெயிக்கல, விளையாடுறாங்க எல்லாரும். Brain wash, master brain wash. இதை உடைக்கணும். யார் உடைக்கணும்? ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க யோசிக்கணும். ஸ்கூல் நல்ல மாணவர்களை மட்டும் உருவாக்குற இடம் இல்ல, நல்ல மனுஷங்களை உருவாக்குற இடமா இருக்கணும். இன்னைக்கு ட்ரக் அடிக்டா இருக்கிறவங்க, பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகிறவங்க, பொண்ணுங்களை கொலை பண்றோம், எல்லாரும் ஸ்கூல்ல இருந்தா கிளம்பி வந்திருக்காங்க. அப்ப ஸ்கூல்ல என்ன சொல்லி தர்றோம்? இந்த கட் ஆஃப் மார்க் வாங்கிடு உன் லைஃப் சூப்பர், இந்த கிரேடு வாங்கிடு உன் லைஃப் சூப்பர். அப்புறம் ஐயோ என் பையன் பைக் மோதி செத்து போயிட்டான், என் பொண்ணை ஒருத்தன் அட்டாக் பண்ணிட்டான், இவன் சூசைட் பண்ணி செத்து போயிட்டான், இப்படியே சோக கதை பாடுறதை நிறுத்துங்க. நோ சென்டிமெண்ட், இனிமே திங்க் பிரில்லியண்டா இருங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸா வாழ்றதுக்கு தான் இந்த படம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படம் எடுத்து விட்டுருக்கோம். எத்தனை விதமான மாற்றங்கள் இது உருவாக்குது. எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த படம் பார்த்து, எனக்கு ஒன்றும் இல்லை சார், இந்த படம் பார்த்தேன் எனக்கு சூசைட் ஆசை போயிருச்சுன்னு சொன்னா அதுதான் 10 கோடிக்கு சமம்.
சார், டீச்சர்ஸ் வந்து இன்டராக்ட் பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸாக பழகணும்னு சொல்லியிருக்கீங்க. Beautiful message. அந்த ப்ரெஷர் ஆஃப் ஆனாலுமே ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துடும். இது வந்து கிளாஸ் 1லேருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா?
கிளாஸ் 1, ஆமாம். இப்போ கூட எல்கேஜி யூகேஜிலேருந்து நிறைய பாடங்கள், படிப்பு, அப்புறம் வந்து ஸ்லோ மோஷனில் அழுகிறது, அப்பா அம்மா குழந்தை ஜெயிச்சிருச்சு தோத்துருச்சின்னு சொல்லி அழுகுறது, அப்புறம் வந்து நீ அம்மா எப்படியாவது அவ்வளோ மாதிரி நல்லா வந்துடணும் இன்னொருத்தங்களை கம்பேர் பண்ணி சொல்கிறது, இது சைல்டுலேருந்தே ஆரம்பிக்கிறாங்க.
சார், ப்ரெஷர் வந்து கிளாஸ் 6லேருந்து பில்டப் பண்ணுறாங்க சார். அந்த கோ எஜுகேஷன் தனியாக பிரித்து விடுறாங்க. அது பிரிக்காம ஒன்றை பண்ணாலே ஒன்று ஈஸி ஆகிடும் லைஃப்
கோ எஜுகேஷனால நிறைய சால்வ் ஆகுன்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக ஓப்பனாக விட்டுடலாமே, பையனும் பொண்ணு ஓப்பனாக பழகினாலே ப்ரெஷர் போயிடுமே.
கரெக்டு. பெண்களை பற்றின இல்லை பெண்களை பற்றின பிரமிப்பு அகலன் பண்ண பெண் தோழியாக இருக்கணும். பெண்களை நல்லா புரிஞ்சுக்கணும். அனாட்டமி, கெமிஸ்ட்ரி இது மூலமாக பெண்ணை சரியாக புரிஞ்சுக்கிறது is correct. அது தனியாக பாய்ஸ் ஸ்கூலில் படிக்கிறவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, கோ எஜுகேஷன் படிக்கிறவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அது வந்து பேசிக்காக எது மேலேயும் பிரமிப்பு இருக்கக்கூடாது சார். பங்களா கட்டணும், இந்த பொண்ணை காதலிச்சிடணும், இந்த பொண்ணு கிடைக்கலன்னா நம்ம லைஃப் அவ்வளோதான், இந்த பிரமிப்பே இருக்கக்கூடாது. லைஃப் is very simple, ரொம்ப ஈஸி.
ப்ரெஷர் வேண்டாங்கிறீங்க. நோ ப்ரெஷர்.
ப்ரெஷர் வேண்டாம், ஸ்ட்ரெஸ் வேண்டாம்.
ஹைலி குவாலிஃபைடு பிரின்சிபல் வந்து நெகட்டிவ் புக் எழுதி பப்ளிஷ் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நெகட்டிவ் பண்ணுவாங்களா சார்? ஹைலி குவாலிஃபைடா
இல்லை, ஆக்சுவலாக நெகட்டிவ் பரப்புறோன்னு தெரியாமலே நெகட்டிவ் பரப்புறாங்க. அதான் அந்த கதை. இப்போ வெற்றிக்கு 7 படிகள், நீ வாழ்க்கை சிகரத்தை தொட்டுப்பார்.
இல்லை பிரின்சிபல்ஸ் அப்படி எழுதுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பிரின்சிபல்லாம் அப்படி எழுதுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கதைக்காக எடுத்துட்டீங்களா கேட்குறேன், கதைக்காக எடுத்துட்டீங்களா?
கதைக்கு இல்லை, நிறைய புத்தகம் பார்த்தேன். ஒரு லைப்ரரிக்குள்ள போனால் வெற்றி அடையிறதுக்கு வழிகள்னு ஒரு 30 புக்கு இருக்குது. அப்போ பார்க்குறவன் என்னப்பா, வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் சொசைட்டியில் மரியாதை அப்படின்னு நினச்சி அவன் எதையோ ஒன்று படிக்கிறான். அவன் முன்னாடியே ஒரு கேன்டீன் சமைச்சு, அதாவது எனக்கு தெரிஞ்சு கேன்டீன் வச்சு நடத்தி சம்பாதிச்சுட்டு இருக்க ஒரு பையன்கிட்ட இன்னொரு பையன் போய் விஸ்காம் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் கேட்குறான். அவன் முதலாளி ஆகிட்டான். அவனுக்கு தெரிஞ்ச தொழில அவன் பெருசாக வந்துட்டான். இவன் ஊருக்கு பயந்து நம்ம இந்த டிகிரி வாங்கினாதான் லைஃப், அந்த டிகிரி வாங்கினா. நான் சொல்றது என்னன்னா, இயல்பா எது வந்தாலும் ஓகே. உங்களுக்கு டாக்டர் படிக்கிறதுக்கான இயல்பு இருக்கா? நேச்சர் பை நேச்சர் நீங்கள் டாக்டர், நீங்கள் டாக்டர் தான் படிக்கணும். ஆனால் நம்ம எல்லாரையும் டாக்டராக ட்ரை பண்ணுறோம். அதான் நான் சொன்னேன், ஒரு டாக்டருக்கு பிளம்பர் வேணும், கார்பெண்டர் வேணும், எலக்ட்ரிஷியன் வேணும், எல்லாரும் வேணுமே. ஏன் எப்போ பார்த்தாலும் மெடிக்கல் ஷீட் ரிசல்ட் வருதுன்னா அவ்வளோ ஒரு பேனிக், அப்படி ஒரு ட்ராமா. டாக்டர் ஆகலைன்னா என்ன?
பேரண்ட்ஸ் தான் ப்ரெஷர் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் தான் ப்ரெஷர் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
அதான் அவங்க வந்து பெருமை, டாக்டர் ஆனால் ஒரு புகழ், ஒரு கௌரவம். அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, யோகி பாபு டைலாக், பிபி நார்மலாக இருக்கணும்.
ஸ்கூல்ல எந்த ஸ்கூல்லையுமே வந்துட்டு ஃபோர்ஸ் பண்றதே இல்லை சார்.
ஒரு நிமிஷம் தள்ளி.
எந்த ஸ்கூல்லையுமே வந்துட்டு ஃபோர்ஸ் பண்றதே இல்லை. டீச்சர்ஸும் சரி, பிரின்சிபல்ஸும் சரி, நீங்க அப்படிதான் சொல்லியிருக்க மாதிரி இருக்கு.
யார் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க?
டீச்சர்ஸு, பிரின்சிபல் கூட வந்து அப்படிதான் பேசியிருக்காங்க மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், என்ன அவங்க என்ன ஆக்சுவலாக அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணுற, ப்ரெஷர் பண்ணுறன்ற பிளான்ல செய்யலை. அவங்களோட நம்பிக்கை என்னென்னா, இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் டீசெண்டான ஜென்டில்மேன், இப்படி படித்தாதான் அவன் லைஃப்பில் செட்டில் ஆவான். அவங்க ஒரு பிலீஃபில் இருக்காங்க. It's wrong belief.
யாரு?
நிறைய பேர் எஜுகேஷன் அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா
நீங்க இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறவங்களையும் சொல்லியிருக்கீங்களே, இன்ஸ்டிடியூஷன்ல தான் நீங்க மென்ஷன் பண்றீங்க.
புரியல புரியல.
இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறவங்க
இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறவங்கள தான் மென்ஷன்
So yeah.
ஆமாம், இன்ஸ்டிடியூட் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியை விட கல்விங்கிறது ஒரு வியாபாரமாக நெருங்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் ஆச்சு? ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி காலேஜில் படித்தாதான் உங்களுக்கு ஃபியூச்சர் இருக்கும். அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தில் சொல்ல வர்றது மைண்ட் செட் ஆஃப் சக்ஸஸ்.
இல்ல, ஜாதி மதம் தேவையில்லைன்னு சொல்றீங்க, ஜாதி மதம் தேவையில்லைன்றீங்க ஸ்கூலுக்கு.
ஆமாம்,
ஆனா கடைசியா ஏன் வந்து அம்மன் போட்டோவை காட்டுறீங்க லாஸ்டா? அம்மன் சிலையை காட்டுறீங்க.
அம்மன்ங்கிறது இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் ஜாதி. நான் படத்தை டைலாக் வச்சிருக்கேன் பாருங்க, நோ கேஸ்ட் நோ ரிலிஜன், எல்லாம் ஒன்றா இருங்க. நீங்கள் அல்லாவை கும்பிட்றீங்க, கிறிஸ்துவை கும்பிட்றீங்க, அம்மனை இருங்க சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல, நீங்க வந்து மத்தவங்களை காட்டினா பரவாயில்ல, ஆனா நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க காட்டுறீங்களே,
இல்லை சொல்லி முடிச்சிடறேன். அம்மனை கும்பிடு, யாரை வேணா கும்பிட, ஒன்றா இருங்க, நோ கேஸ்ட் நோ ரிலிஜியன்.
நீங்க ஏன் சார் மென்ஷன் பண்றீங்க?
புரியல?
இப்ப நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் சொல்லிட்டீங்க, சரி படம் ஸ்மூத்தா போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லாஸ்டா வந்து அந்த சிலையை காட்டின என்ன அவசியம்? அம்மன் சிலை.
எது அம்மன் சிலையா? கண்டிப்பா. ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு ப்ரேயர் வைக்கிறோம். இப்போ ப்ரேயர் யார்ட்டையாவது வைக்கணும். கடவுளுக்கு எதிரான படம். நான் கூட ஒரு டைலாக் வச்சிருக்கேன், நாத்திகத்தை உருவாக்குனது கூட கடவுள் தான் ஒரு டைலாக் வச்சிருக்கேன்.
இல்ல சார், அவ்வளவு புரிதல் கொடுத்துட்டு எடுத்துட்டீங்க படத்துல. கடைசி வரைக்கும் எல்லாம் ஃபுல்லா புரிதல் சொல்லிட்டீங்க.
ஓகே.
கடைசி அந்த சிலையை காட்டின என்ன அவசியமா?
இல்ல, சிலைங்கிறது ஒரு ப்ரேயர் சக்சஸ் ஆச்சு. நீங்க ப்ரே பண்ணுங்க சக்சஸ் ஆகும்னு சொல்றேன். அது ஜீசஸ் சிலையை காட்டலாம், ஏதாவது புத்தர் சிலையை கூட காட்டலாம். படத்துல நாங்க வந்து துர்கை அம்மன் சிலைக்கு கும்பிட்டதால அவங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி வச்சிருக்கோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சார், நீங்களே பேசிருங்க, அப்புறம் கொஸ்டின்ஸ் லாஸ்ட் வச்சுக்கோங்க.
ஆ ஓகே, எஸ் எஸ்.
பேசிருங்கம்மா,
பேசுங்க,
ஒரு ஒருத்தரா பேசிருங்க.
Start.
என்ன வேணா பேசுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க.
Okay, first of all இங்கே நிற்கிறதுக்கு I should thank my அம்மா, அப்பா, also myself. So yeah, இந்த ஃபிலிமை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய டேக் அவேஸும் எடுத்துருப்பீங்க. I actually நான் எல்லாரும் எங்கள் கொஸ்டின்ஸ் கேட்டவங்களாம் நல்லா ரொம்ப ஆவாத பார்த்தேன். Because நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸுக்குலாம் I guess you responded really very well. And எல்லாருமே வந்து ஃபிலிமை பாருங்கள், because it has a lot of takeaways. And yeah, so இந்த ஃபிலிமில் no caste no religion. Yeah, let me bring it up. No கேஸ்ட்னு நாங்கள் சொல்கிறோம். ஆமாம், கேஸ்ட் பார்க்கக்கூடாது, ரிலீஜன் பார்க்கக்கூடாது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு பிலீஃப் இருக்குல்ல. நாங்கள் வந்து ரிலீஜன்ஸை மதிக்க வேண்டாம்னு சொல்லலை. எல்லா சாமியும் இருக்குது. There is Ambal, there is Jesus, there is Allah, there is Buddha, there is Mahavira. We respect everything, okay? So நாங்கள் ஒன்றும் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி we had personally believed in Durgai Amman. So last song was dedicated to Durgai Amman. I think இதை நீங்கள் நல்லா கான்ட்ரவர்சியாக எடுத்துக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். I think there's நாலு 90% of good things are there. It's full of film full of 90% of good things are there. அதில் பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லைன்னு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். Thank you first of all. Yeah, so yeah, எல்லாமே நம்மளோட இது யா டு டெலிங் ஒரு அவ்வளோ ஹையாக வந்து படித்த ஒரு பிரின்சிபல் வந்து இப்படி எழுதுவாங்களான்னு கேட்குறீங்க. எஸ், I think படிப்பு மட்டும் ஒருத்தவங்க பிரெயினை ஷார்ப் பண்ணாதுன்னு நான் பர்சனலி பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா வந்து படித்தவங்க எல்லாருமே வந்து உருப்பட்டுட்டாங்க, படித்தவங்க எல்லாருமே எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு நான் இது வரைக்கும் எங்கேயும் கேட்டதில்லை. படிக்காத Kamarajar who was CM, எல்லாம் படிக்காதவங்க தான். He study till only fourth standard and நிறைய தமிழ்நாடுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ I think எல்லா பேரண்ட்ஸும் உங்கள் கிட்ஸ் கிட்ட வந்து படி படின்னு சொல்கிறத விட படிக்கிறத ஒரு fun way of to learn. கிட்ஸுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்னா கூட அது ஒரு நல்ல விஷயமா சொன்னேன்னா அவங்க நல்லா எடுத்துப்பாங்கல்ல. ஸோ படிக்கிறத கூட ஃபோர்ஸ் பண்ணாமல், ஒரு சாப்பாடு ஊட்டுறதா இருந்தால் கூட அதை ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணாமல் பண்ணாலும் குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. நீங்கள் அதை ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணால் தானே நல்லா இல்லாமல் போகிறது. ஸோ படிக்கிறது கூட அப்படி தான். ஸோ I think education வந்து நிறைய ஸ்கூலில், not all the schools I'm blaming, some schools are not so good. அங்கேருந்து தான் வந்து கம்பேரிசன் ஆரம்பிக்குது, ஈகோ ஆரம்பிக்குது. Everything starts from the school. அதான் படத்துலையும் சொல்லியிருக்கோம். ஒரு எந்த விஷயம் நடக்குதோ அது ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு school வந்து not yeah
Pass.
Okay okay okay, next மாறிட்டு மாறிட்டுங்க நீங்க.
any yeah.
<laughs> சொல்லது எல்லாத்தையும் she finished telling. I don't know what else to say, but சொல்ல வேண்டிய நினச்சது எல்லாத்தையும் she told, and sir சொன்னது எல்லாத்தையும் he told everything which was in the film, and நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே ஆன்சர். எனக்கு புதுசாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல, but I like to thank everyone, each and everyone who took their time to come and see this movie. அதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் நான் என்னோட இது பார்த்துருப்பீங்க, என்னோட கேரக்டர் which was Sandhya. அதிலோட கோர் பாயிண்ட்டே சூசைட் பண்ணிக்க கூடாதுன்றது தான். சூசைட் நம்ம பண்ணுறதுக்கு நிறைய தாட்ஸ் நம்மளோட இதுக்குள்ளே மண்டுக்குள்ளே இருக்குது. அந்த இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கம்பேரிசன், அந்த ஈகோ அதெல்லாம் நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்குதோ அதே இடத்துல இருந்து தான் இந்த சூசைடு தாட்ஸும் கிடைக்குது. அந்த தாட்ஸை அடியோடு அழிக்கிறதுக்கு தான் இந்த படம். இந்த படத்தில் நடித்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை விட இந்த மாதிரி ஒரு கோரான பாயிண்ட்டை நான் சொன்னதுக்கு I am very very thankful and very very proud. And also I like to thank R.K. Vidyadharan sir for being very supportive and அந்த கேரக்டர் நீங்கள் படத்தை I couldn't reveal, but then நாளைக்கு May 23rd it's releasing worldwide. So எல்லாருமே வந்து பாருங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஆல்சோ நிறைய டேக் அவேஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
So நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஆக்சுவலி நான் சொல்ல நினச்சது எல்லாமே இவங்களும் சொல்லிட்டாங்க. But I want to say just first of all, I thank my parents because அவங்க சப்போர்ட்னால தான் நான் இந்த அளவுக்கு நிற்கிறேன். And thank you RK Vidyadharan director sir. And இந்த படம் இதுக்கு முன்னாடி நான் வந்து கம்பேர் பண்ணுறது, நெகட்டிவாக யோசிக்கிறது, அது இதுன்னு நிறையா வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆஃப்டர் this movie எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, ஏன் கம்பேர் பண்ணக்கூடாது, ஈகோ இருந்தால் என்ன, ஈகோ இல்லாமல் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணால் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஈகோன்றது வந்து அந்த ஈகோன்றது ஒருத்தங்களை அழிக்குது. Because compare பண்ணுறது வந்து ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, அது பண்ணுறதுனால பேரண்ட்ஸுக்கும் அது வந்து ப்ளஸ் கிடையாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது வந்து ப்ளஸ் கிடையாது. கம்பேருன்றதுன்னு வந்து அது ஒரு அடுத்தவங்களை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். Because நீ நல்லா படிக்கிற, நீ ஏன் இவ்வளோ மார்க் வாங்குற, நீ ஏன் இவ்வளோ வாங்க மாட்டேங்கிற, அவ்வளோ மாதிரியே நீ பண்ணுன்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க.
Including she also சரி. ஸோ இந்த பேரண்ட்ஸ் வந்து, சில பேரண்ட்ஸ், நான் சொல்கிறது எல்லா பேரண்ட்ஸையும் இல்லை, some parents are forcing the kids because நீ இதை பண்ணுனா நீ இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறது. ஆனால் என்னோட பேரண்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது. They could not force me. உனக்கு என்ன வருதோ அதை பண்ணு. ஸோ அதுதான், பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு என்ன வருதோ அதை பண்ண விட்டுருங்க. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை கம்பேர் பண்ணி பேசுறதுனாலையோ கிட்ஸ் வந்து சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்க அதனால எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, அதனால சூசைட் பண்ணிப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம், இந்த காலத்துலேயே சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்குலாம் ஹியூஜ் டிசிஷன் நிறைய எடுக்கிறாங்க, லைக் தனிஷ்கா சொன்ன மாதிரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் நிறையா கற்றுக்கலாம். அதாவது நெகட்டிவாக யோசிக்கிறவங்க, ஈகோ பிடிச்சி அலையிறவங்க, பொறாமைப்படுறவங்க, கம்பேர் பண்ணிக்கிறவங்க, இந்த மாதிரி படத்தை வந்து பார்த்து இது நம்ம ஏன் இப்படி நம்ம பண்ணுறோம், இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த படத்தை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கலாம். It could be think give idea for all of you. So tomorrow May 23 இந்த மூவி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இந்த படம் பாருங்கள். இந்த படம் எல்லாரையும் மெயினாக திங்க் பண்ண வைக்கும். Thank you.
So இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் hi and thank you. So இந்த படம் வந்து எனக்கு ஆக்சுவலி இந்த கேரக்டர் ஒரு பேயாக பண்ணியிருக்கிறது first time, and it was a really good experience. And என் மூலமாக இந்த உலகத்துக்கு ஒரு மெசேஜ் போகுது அப்படின்ற போது என் கான்ட்ரிபியூஷன் நினச்சி எனக்கு I'm actually proud of that. And இந்த படம் வந்து எப்படின்னா ஒரு beautiful message with fun entertainment. So please do come and watch in the movie in the theaters around you. Tomorrow it's a release, so please come. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நல்ல படம். எல்லோரும் நாளைக்கு ஜூன் 23, சி சாரி மே 23 எல்லோரும் நாளைக்கு வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். அது இல்லாமல் நிறையா பசங்க போதைக்கு அடிமையாக இருக்கானுங்க. நிறையா பேர், ரொம்ப நிறைய பேர். ஏன்னா என் ஜென்ரேஷன்லேயே நிறையா பேர் வந்து நிறையா தம்மு சரக்கு இந்த மாதிரி நிறையா அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களா, அதை விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப மோசமானது. தயவு செஞ்சு. அவ்வளோதான். Thank you, thank you sir.
என்ன சார், படம் ஆரம்பிக்க முன்னாடி சிகரெட் பிடித்தல் புகைப்படம் தவிர்த்ததுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறோம். சரி, ஓகே, கண்டிப்பாக அதுதான் இந்த படத்தில் சொல்லியிருக்கோம்.
இல்லை சார், ரொம்ப அதிகமாக இருக்குது இது.
சிகரெட் பிடிச்சா டென்ஷன்லேருந்து ரிலாக்ஸ் ஆகிறோன்னு ஒரு கான்செப்ட் தெரியுங்களா? இப்படி தான் பிலீஃப். இது குடிச்சா ரிலாக்ஸ் ஆயிடுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஐசியூவில் இருமும்போது என்ன ரிலாக்ஸஸ்? ஸோ இங்கே பல பிலீஃப் எப்படி தெரியுமா இருக்குது? உங்களுக்கு சுகம் கொடுக்குற மாதிரியே நம்பிக்கைகள் இருக்குது. அது வேதனை வரும்போது கிட்ட எவனும் இருக்க மாட்டான். ஆனால் மாஸ்டர் பிரெயின் வாஷ் என்ன நடக்குது?
இதை குடிங்க சூப்பராக இருப்பீங்க, இதை குடிங்க ரிலாக்ஸாக இருப்பீங்க, இப்படி இருந்து சந்தோஷமா இருக்குன்னு ஒரு பிரெயின் வாஷ் நடந்துட்டு இருக்கு. அதுலேருந்து ஸ்கூல்ல இருந்து முழிச்சுக்க ஆரம்பிக்கணும். லாங் டேர்ம் எது எனக்கு பெனிஃபிட்? சிகரெட் குடிக்கிறதா இல்லை மைண்டை நானே ரிலாக்ஸாக வச்சுக்கிறதா? செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃபாக நல்லா திங்க் பண்ணுறது. ஏன்னா யாராவது ஒரு கண்டினியூஸாக இருமுற ஒரு மகனை ஒரு அம்மா எப்படி பார்ப்பாங்க? அந்த அம்மாவோட கண்களை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் சாதாரணமாக இருமிடுவீங்க, ஆனால் அந்த அம்மாவோட கண்ணில் எவ்வளோ ஒரு கண்ணீர் வரும். ஆனால் ஐசியூவில் அம்மாவை கூட விட மாட்டாங்க, உள்ளே போகக்கூடாதுங்க, பையனை பார்க்கக்கூடாதுமா. அதான் நான் சொல்லியிருந்தேன், உங்கள் பையன் உங்களுக்கு பிபி நார்மலாக இருக்கணும், சுகர் நார்மலாக இருக்கணும். ஆனால் பசங்க மட்டும் அப்நார்மலாக இரு அப்நார்மலாக இருன்னு சொன்னால் அவன் ஏதாவது டென்ஷனில் போய் ஐசியூவில் போனதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் என் பையன் நார்மல் ஆகிடுவாங்களா, என் பையன் நார்மல். அப்போ நார்மலாக இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் எல்லாரையும் அப்நார்மலாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்? தி பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை முதல்ல குறைங்க. அப்நார்மல், நீ ஒரு எக்ஸ்ட்ராடினரி, நீ ஒரு சூப்பர், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இது 10 பேருக்கு ஓகே, 90 பேர் லைஃப் காலி ஆகிட்டு இருக்கு இந்த வார்த்தைகள்னால, இந்த நம்பிக்கைகள்னால. அவனுக்கு ஏதோ ஒன்று நல்லா தெரியுது, ரிலாக்ஸாக இருக்கிறான், அவன் லைஃப்பை கெடுக்கிறோம் பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி. வேர்டோ புக்கோ கான்செப்டோ தத்துவமோ நல்லா ரீஅனலைஸ் பண்ணணும். எழுதி வச்சுக்க பல புத்தகங்களை ரீஒர்க் பண்ணணும், பல வரலாறை திரும்ப பார்க்கணும். வெற்றி கொடியை நாட்டினார் அந்த மன்னர்னா எதுக்கு அவர் படையெடுத்தாரு? ஏதோ ஒரு நாட்டு ராணியை பார்த்துட்டு இருக்கிற சிப்பாயெல்லாம் தூண்டி விட்டுருக்காரு, அந்த நாட்டுக்கு போய் படையெடுப்போன்ட்டு. அந்த ஒரு ராஜாவோட ஈகோவுக்கு எத்தனை சிப்பாய்கள் தளபதிகள் செத்தாங்க? இப்படித்தான் ஒரு 10 பேரோட பேராசைக்கு 10,000 பேர் செத்துட்டு இருக்காங்க, 10 லட்சம் பேர் செத்துட்டு இருக்காங்க. ஏன் சாகுறேன்னே தெரியாம சாகுறாங்க. யோசிக்க டைம் இல்லை. காலைல ஆனால் ரீல்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், பிரெயின் வாஷ் போயினே இருக்குது. ஸோ இவங்க யோசிக்கவே விட முடியாமல் போயிட்டு இருக்கிறதால ஸ்கூல்ல இருந்தால் முழிச்சுக்கணும், ஸ்கூல்ல இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். எஸ், அதனால் இந்த நாளைக்கு மே 23 இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் படம் பாருங்கள். என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். என்டர்டெயின்மெண்ட்டோட உங்களுக்கு உங்கள் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். சேஞ்ச் பண்ணுறதை விட ஒரு அவேர்னஸ், ஓ இப்படி யோசிச்சு லைஃப்பில் இருக்கலாமே அங்கிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். அதையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃபே என்டர்டெயின்மெண்ட். 3 மணி நேரம் சினிமா என்டர்டெயின்மெண்ட் வேறு, உங்கள் மொத்த லைஃப் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கு. அதை கேட்ச் பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் பூரா என்டர்டெயின்மெண்ட், எல்லா நேரமும் சினிமா பார்க்குற மாதிரி ஜாலியாக இருக்கலாம். இதுதான் எங்களுடைய மேஜர் மெசேஜ். ஸோ இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும், வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதை நல்லபடியாக நாங்கள் சொல்கிற தகவல்களை சில நல்ல ரைட் இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேருங்க. நல்லா ஹைப் கொடுங்க. எப்போவுமே பிரமிப்பு தான் ஃபஸ்ட்டு ஜெயிக்குது. இந்த படமா அப்படிங்கிற பிரமிப்பு தான் ஜெயிக்குது. ஆனால் அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே எம்டினஸ் இருக்குது, நிறைய பேருக்கு வெறுமை இருக்குது. நான் அந்த வெறுமையை போக்குற ஒரு பிரமிப்பை இந்த படத்து மூலமாக உருவாக்க விரும்புகிறேன். ஸோ என்னை பிரமிக்க வைக்கிற மாதிரி என்னுடைய ஆடியன்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருந்தாலும் பாருங்கள், இந்த படத்தை கொண்டாடுங்க.